நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமான உறக்கம் உன் கனவுகளை திருடும். அளவுக்கு அதிகமான இரக்கம் உன் வாய்ப்புகளை பறிக்கும். இரண்டும் சமமாக இருந்தால்தான் வாழ்க்கை உன்னை உயர்த்தும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து செயல்படு.
உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து விடுவதையும் நிர்ணயிப்பது உன் நல்ல குணம் அல்ல, நீ வைத்திருக்கும் பணம் மட்டும்தான். பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் எல்லாம் தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தியே செல்கிறார்கள். வார்த்தையால் சிலர், செய்கையால் சிலர், மௌனத்தால் சிலர். சொற்களால் யாரையும் காயப்படுத்தாதீர்கள். சொற்கள் இலவசம்தான். ஆனால் நாம் இழக்கும் அன்பு விலை மதிப்பில்லாதது. எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள். அவர்கள் நம்மிடம் எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு எந்த நேரமும் தூக்கி எறியப்படலாம்.